பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசோமாக்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
சொல்றேன்.
இருக்குது, பாராளுமன்ற உறுப்பினர் பேரை இருக்குது, பொய்
இல்ல இல்ல
ரெண்டாவது இந்த
சொல்லாதீங்க.
கொஞ்சம் இருங்களேன். தலைவர் இங்கே
தரவுகளை சரி பார்த்து சொல்லுங்க.
ஏனண்டா
எனக்கு சொந்தக்காரர்
கொஞ்சம் அந்த
தாங்களுக்கு அரசாங்கத்தின்
யாருமே கிடையாது, தேவையில்லை.
அர்ஜுனா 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 ப்ளீஸ். இந்த கதையை கேட்டா நான் பிறகு கதைக்கிறேன் கேட்டா நீங்க சொன்ன தகவல் இருக்குதானே?
அதான் நான் சொன்னேன், இது இப்படியே விடுவான்.
சொன்ன தகவல் முற்றிலும் தவறு.
ஓ, அந்த தகவலும் தவறு.
ஆனா இந்த கூட்ட குறிப்பில் நீங்க எடுக்கணும்.
கேட்டா இப்ப இது நாள் வரைக்கும்
நான் தவறு சொல்றேன்.
ஓ இல்ல, நீங்க மினிஸ்டர்ல போடுங்க, நான் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான்.
இருக்கின்ற இல்ல அது சரி, உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது. அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல, என்னண்டா தலைவர், அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவையிட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள் தான் தங்கச்சியோ அக்கா.
சரியா?
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம்.
நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்க செய்த வேலை
அவர் சொல்ற ஒரு
வந்து இந்த
சொல்றதா இருந்தா
விஷயம் சரி என்னன்னா,
டிசி
நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாக்கு தெரிஞ்சது நாங்க வேலை சொல்லுவோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம்
நீங்க ஆட்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நான் ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை நீக்கக்கூடாது.
நீங்க ஸ்ரீதரன் கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up?
நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர் ஒரு பாராளுமன்ற
Let me talk அவர்.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டால் சடம் பண்ணலாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ணுவாங்க.
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதுல சொல்லக்கூடாது.
நீங்க சார்
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கே திருப்பி கேட்கிற அளவு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க,
சரியா?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கோ.
உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வலது கை வலது காலண்டு சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை, ஏதாவது உறுதிப்படுத்தி
இல்ல
நான் வடிவா சொல்றேன், can you please shut up?
கதைக்கலாம்.
வடிவா டீசெண்டா சொல்றேன்.
Arjuna Arjuna Arjuna
மரியாதை நீர் வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதைங்க.
ரைட், ஏனென்றா
சரியா அர்ஜுனா
இல்ல, இதுக்குள்ள இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கிறது.
அவரும் அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட்
கௌரவ
சரி
யூனியனிஸ்ட்.
அமைச்சர் அவர்களே,
எங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்கிற வழியாகவும் அதுக்கு இது சம்பந்தமா நான் கதை கேட்ட
கொஞ்சம் இருங்களேன்.
இல்ல இதை நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இல்ல நீங்க கேட்கிற ஒரு விஷயத்துல என்ன
எஸ், அதான் நான் சொல்றேன், நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை உடல்
உடம்படுறேன்னா பிரதேச செயலாளர்கள் கிராம அலுவலர்கள்
அப்படி விடையலா சார், முதலாவது
முடியும்.
கட்டாயம் இருக்கணும்.
அப்படி விடையலா.
அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற 200 ரூபாய் 3000 ஆக்கி
இருக்க வேணும்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொண்டினோம்.
அதையும் சேர்த்து அவையோட இணைத்து
இங்க கேளுங்க.
இதுக்கு நான் அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார்.
ஐக்கில உள்ள விஷயத்தை நாங்க தெளிவுபடுத்துறதுக்காக தான் கூட்டம்.
அப்ப இதுல நீங்க அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்தது.
இல்ல இதுல கொஞ்சம் இருங்களேன். ஏன்னு கேட்டா நான் தான் தலைவர். சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்க இங்கே கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ அந்த நேரத்தில் இப்போ இங்கே பெண் கட்டப்ப ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்றேன்னாண்டா, இப்போ இங்கே வந்து இந்த விஷயத்தை சரிவர தெரிஞ்சு கொள்ளாமல் நம்ம பேசுகிறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இதில் வந்து ஒருத்தரை வந்து தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்போ அந்த ஆட்கள், அதாவது இங்கே இருக்கின்ற இந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யணும். பனை அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது அதனால வேண்டி கொஞ்சம் இருங்களேன்.
அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி சரி இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும், இவர் எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை வரன்றதுக்காண்டி அரசாங்கம் கொடுக்கறது மக்கள் அடிப்படையில் ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்கார்கள்.
தோல கொஞ்சம் இல்லை, நீங்க இல்லை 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நம்ம
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
முதல்ல கொஞ்சம் இருங்களேன். ரைட், அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
அதால இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
இது அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க நீங்க டாக்டர் அர்ஜுனா,
இல்ல எங்க எங்க இந்த எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
நீங்க வந்து ஆக்ட
இது ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற
வாசி போட்டு வாங்க.
இங்க அர்ஜுனா
கேளுங்க தோழர். நீங்க உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி விஷயம்
நீங்கள் 8-10 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கலைச்சேன் 8, 10, 15 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு காட்டுங்க.
ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்திலையும் சரியா வராது.
நீங்கள் 40 பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் 40 பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி த்ரெட் பண்ணீங்க.
எல்லாருக்கும் பொருந்தாது கதைக்கிறது.
அந்த கதைங்கிற வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு இருக்குது பாதுகாப்பு.
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மேடம்
உங்களுக்கு இருக்கு பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமர் தெரியும், கதைங்க பேசுங்க.
பார்லிமெண்ட்ல கதைங்க நீங்க.
அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதுங்க காய்ச்சி கொள்ளுங்க.
கதைக்கிறதா சொன்னா அந்த போடணும்.
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா அது நிறைவேற்ற போறது இல்லை, சட்ட திருத்தங்கள் இல்லை.
ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவர்
நீங்கள் எந்த கட்சி உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன். அடுத்த முறை ட்ரை பண்ணுங்க. நீங்க கேரி ஆன் ப்ளீஸ். உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா.
வந்தாரு 5 ரூபாய்க்கு 900 ரூபாய் காசோட ஃப்ரீயா வந்துட்டார்.
நாமினேஷன் கிடைக்கவே இல்லை. இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு போறீங்க.
4900. அவ்வளவுதான் திருவள்ளு.
ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசோமாக்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
உன்னை பத்தி தெரியாதா? இரவு பல பொம்பளை பிள்ளை கொண்டு தெரியுங்க.
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன். நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துறீங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியுமோ?
கொஞ்சம் நிப்பாங்க.
அதுதானே சொந்த பொய் வந்த
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்
ஏன் இப்படி ஆனாக்களை இன்வைட் பண்றீங்க? எது சம்பந்தமா? என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
என்ன நீங்க என்ன?
கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க?
பிரச்சனை உருவாக்குறது
பிரச்சனை
இவரை யார் இன்வைட் பண்ணினா இந்த மீட்டிங்க்கு?
அர்ஜுனா. நீங்க
இவர் எது சார்பா வந்தவர்?
அவரை கூப்பிடக்கூடாது.
எனக்கு அதை சொல்லுங்க தலைவர், என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்?
அவர் என்ன அடிப்படையில் வந்து வந்துடக்கூடாது.
நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
பொது மக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம்.
ஓபன் பண்ணியிருந்தா கன பேருக்கு தெரியும். அப்பனா சனம் ஓப்பன் பண்ணல.
நீங்கள் வந்து தரவில்லாம கதைக்கிறீர்கள், அதான் பிரச்சனை.
இப்ப வரையறுக்கப்பட்ட
அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன் சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து தனியாக ஒதுக்கி பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அடைக்கப்படுறாக்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் வராட்டால் என்ன ஐயா உங்களுக்கு?
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீர் பொதுமக்கள் நீர் அரசியல் கட்சி சார்ந்த ஆராய்ச்சி உனக்கு என்ன
சரியா?
நான் அரசியல்
பொதுமக்கள் கதை?
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் சிறிது இருக்கு, அவங்க கிட்ட வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க.
பொதுமக்கள்.
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்ப அதனால பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேச போனா இன்னைக்கு முடியுமா நினைச்சு பாருங்க.
நான் கடந்த மாகாண சபை தேர்தலில் 7500 வாக்கு.
சரி, ரைட்டா.
அப்ப அந்த 7500
அடுத்த முறை
நீங்க வாக்கு ஃபெயில் இல்லோ தயவு செய்து.
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரெப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல, நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வாங்க,
இல்ல, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி ரெண்டு தொகுதி.
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
ஐயா உங்களோட மாதிரி தேர்தல் ரெண்டு 393 பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல 200 வாக்கு 100 வாக்கு இது முழுக்க எம்பி போட்டாக்கள் தான் நிப்பினோம்.
சரி, அர்ஜுனா
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் 7000 வாக்கு.
ஐயா ஐயா அர்ஜுனா அது டிசிஷன், அதான் அப்ப டிசிஷன் எடுக்கிறது சரியா?
நீங்கள் இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாதாக்கள் அடுத்த முறை நீங்க வரையலாது.